பொறுமையா போங்க. பொறுமையா போனா சீக்கிரம் நிறையும்.
எல்லாரும் டம்ளர் வச்சுக்கிட்டு.
இது நைட்டு 12 மணி ஆனாலும் நிறையாதுன்னு நினைக்கிறேன். என்ன? ஆ, சரி. அருண், இங்கே வரு. அப்படியே பொத்தி கொண்டு போ. அப்படி பொறுமையா போ. அப்படி போய் அப்படி பொறுமையா ஊத்து.
எல்லாரும் என்கரேஜ் பண்ணுங்க.
என்ன பெத்த பிள்ளை, பெத்த பிள்ளை தானே. ஆ, சரி பாப்பா, பொறுமையா ஊத்துங்கம்மா. அந்த ரெண்டு கைக்கு நடுவில் அப்படியே கேப் விட்டு ஊத்துங்க. நீங்க முன்னாடி ஓடி ஊத்துனீங்கன்னா வெளியே தான் போகும். ஆமா, பாட்டில், பக்கத்து பாட்டில் ஊத்திட்டு போயிடாதீங்க. ஆமா, அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்புறம். அது பொறுமையா ஊத்து, வேகமா ஊத்த வேண்டாம். பொறுமையா ஊத்துனீங்கன்னா, பொறுமையா ஊத்துற ஆள் தான் ஜெயிப்பாங்க. வேணா பாருங்களேன் லாஸ்ட்ல. ஆமா, சைடில் யாரும் சொல்லி விடு, நான் தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பொறுமையா, பொறுமையா செய்யுங்க. பாட்டிலுக்கு கீழே விழுந்துடக்கூடாது என்ன? ஆமாம், கீழே விழுந்தாலும் உடனே நிமித்தி வச்சிருங்க. பொறுமையா ஊத்துங்க, பொறுமையா ஊத்துங்க, பொறுமையா ஊத்துங்க. டக்குன்னு மேலே வரும். பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. நல்லா சந்தி சந்தி தூக்கிட்டு போயாச்சா? நிறைஞ்சிட்டா? இவர் இங்கே பார்த்துட்டு இருக்கிறவங்கள நிறைஞ்சிட்டு. பாப்பா, அதை நிறைச்சி கொண்டு போ, நிறைச்சி கொண்டு போ. டக்குன்னு இன்னொரு கையை எடுத்துட்டு வந்து ஊத்து, நிறைஞ்சிரும். பொறுமையா போ, பொறுமையா போ. ஊத்துங்க, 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 ஊத்துங்க.
ஏய் தம்பி, ரெண்டு பிரைஸா மூணு பிரைஸா?
ஊத்துங்க. மூணு பிரைஸ், ரெண்டு தானே? சரி, ரைட்டு. சரி, ஊத்துங்க, ஊத்துங்க, ஊத்துங்க. ஊத்து, ஊத்து, பொறுமையா ஊத்துமா. ஊத்துங்க, ஊத்துங்க, ஊத்துங்க. பரவாயில்ல, கீழே கொட்டிட்டா, திருப்பி நிறைச்சிட்டா. பரவாயில்ல. சரி. சரி, அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சு. அப்படியே அந்த பாட்டில் எடுத்துட்டு அப்படியே ஓரமாக போயிருங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாரும்மா அது? ஆமாம், யார் ஃபர்ஸ்ட் எடுத்து?